வணக்கம், இது Aransei, நான் devabaskar. காட்டுத்தனமாக கத்தி கொண்டிருந்த ஒரு சங்கியை டிபேட்ல இருந்து வெளியே துரத்திருக்காரு மூத்த பத்திரிகையாளர் Rajdeep Sardesai அவர்கள். அந்த டிபேட் தொடர்பான விவாதங்கள் சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. வெளியேறிய பாஜகவினுடைய பேச்சாளர் அவர் ராஜ்தீப் சர்தேசாய்க்கு எதிராக தொடர்ச்சியாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராரு. ராஜ்தீப் சர்தேசாய்க்கு ஆதரவாக பல ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய நபர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. நடந்த விவகாரம் என்ன அண்ட் அந்த விஷயத்தை நாம எப்படி பார்க்கறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். யூஸ்வலாவே ஒரு பாஜகவினுடைய பேச்சாளர்கள், பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர்கள் அவர்கள் எப்படி பத்திரிகை அணுகுவாங்கன்றது நமக்கு தெரியும். அண்ட் இந்த காலகட்டத்துல இன்னைக்கு எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல இருந்து வந்த காசு எங்க போச்சு, பாஜக எதுல ஸ்பெண்ட் பண்ணுச்சு அப்படின்னு பல்வேறு ஸ்பெகுலேஷன்ஸ் வந்து முன் வச்சுட்டே வராங்க. மற்ற மாநிலங்கள்ல பாஜக எதிர்கட்சி தலைவர்களை முடக்குவதற்கு, அந்த கட்சியை உடைப்பதற்கு, இப்போ சிவசேனா உடைக்கிறாங்க, ஏக்நாத் ஷிண்டே தலைமையில ஒரு சிவசேனா உருவாக்கப்படுதுன்னா அதுல பெரிய அளவுல அமௌண்ட்டை செலவு பண்றாங்க. பல இடங்கள்ல பாஜக வெற்றியே பெறாம அந்த மாநிலங்கள்ல ஆட்சியை பிடிப்பதற்கு எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்களை விலைக்கு வாங்குவதற்கு எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல இருந்து பணம் செலவு செய்யப்படுது இப்படின்ற ஸ்பெகுலேஷன்ஸ் வந்து இருக்கு. இதுல பல கருத்து முரண்கள்லாம் இருக்கு. ஆனா எல்லாரும் ஒத்துக்கொள்ற ஒரு விஷயம், கண்டிப்பா பாஜக இருந்து ஒரு பெரிய தொகை தேசிய ஊடகங்களுக்கு வந்து போயிருக்கு. ஏன்னா பாஜக தொடர்பான எந்த செய்தியும் வராத வண்ணம், பாஜக தொடர்பான எந்த ஒரு குற்றச்சாட்டும் வராத வண்ணம் தொடர்ச்சியாக மையமான டிபேட், அதாவது இந்தியாவினுடைய பேசு பொருளாக என்ன இருக்கணும்ன்றதை தீர்மானிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் தொடர்ச்சியாக அதை மறைத்து, உண்மையை மறைத்து, மக்களுடைய பிரச்சனையை மறைச்சு, பாஜக என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ, பாஜகவினுடைய கருத்து என்னவோ அதை தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட பரப்புறதான் தங்களுடைய வேலையா செஞ்சுட்டு இருக்காங்க. அது அந்த பேக்டிராப்ல தான் பல்வேறு ஊடகங்கள் வளர்ந்ததை நம்ம பார்த்தோம். இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய மாற்று ஊடகங்கள், தி வயரா இருக்கட்டும், குவிண்டா இருக்கட்டும், நியூஸ் லாண்ட்ரியா இருக்கட்டும், இப்படியான டிஜிட்டல் ஊடகம், மாற்று ஊடகம், மக்களை சார்ந்து இயங்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் உருவானதனுடைய பின்னணி அப்படின்றது நேரடியாக இன்னைக்கு அரசுகிட்ட இருந்து விளம்பரம் கிடைக்குது, அரசுகிட்ட இருந்து நிறைய பணம் கிடைக்குது. அந்த பணத்தை வாங்கி கொண்டு அங்க இருக்கக்கூடிய ஆங்கர்ஸ் எல்லாரும் பாஜகவினுடைய ஊதுகுழலாக மாறி இருக்கிறதா இந்தியாவினுடைய மீடியா, நேஷனல் மீடியாவினுடைய நிலைமையாக இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சேனல் தான் india today. அந்த இந்தியா டுடேவினுடைய ஆங்கர் Rajdeep Sardesai அவர் ரீசெண்டா கூட ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பதிவு செஞ்சிருந்தார். என்ன அப்படின்னா, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பு அப்படின்றது பாஜகவினுடைய கூடாரத்தையே ஆட செஞ்ச ஒரு தீர்ப்புன்னு சொல்லலாம். அந்த தீர்ப்பு வெளியாகி எலக்ட்ரல் பாண்ட்ஸ் யாரெல்லாம் கொடுத்திருக்கா, எந்தெந்த பார்ட்டிக்கு கொடுத்திருக்காங்க, அந்த லிஸ்ட் என்னன்ற தொடர்பாக பல்வேறு டீட்டெயில்ஸை உச்சநீதிமன்றம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ச்சியாக எஸ்பிஐ அதை வந்து காலம் தாழ்த்திட்டு வந்தா நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருப்போம். அது தொடர்பான ஒரு லிஸ்ட் வெளியான உடனேயே முதல் முதலாக ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல அந்த நியூஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. ஒரு பிரேக்கிங் நியூஸாக எஸ்பிஐ வெளியிட்ட அந்த தகவல்கள் பிரேக்கிங் நியூஸா ஆச்சான்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு சேனலையும் அது தொடர்பாக பேசவே இல்லை, தொடர்பான டிஸ்கஷனே நடத்தவே இல்லை. அவங்க அவங்களுடைய மாஸ்டர்ஸ்க்கு உண்மையா இருக்காங்க, அவங்களுடைய மாஸ்டர்ஸ் சொல்றதை கேட்கறாங்க அப்படின்றது தான் நிரூபணம் ஆச்சு. அதுல வந்து எக்ஸப்ஷனல் கேஸா Rajdeep Sardesai அவர் நடத்தக்கூடிய ஷோல வந்து பிரேக்கிங் ஆக எலக்ட்ரல் பாண்ட்ஸ் தொடர்பான அந்த தகவல் எல்லாம் வெளியிட்டிருந்தார். அப்பவே பலரும் அவர் வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரியாக ஒரு நேஷனல் டெலிவிஷனா இருந்தா கூட ராஜ்தீப் சர்தேசாய் மீது ஒரு மதிப்பு இருப்பதற்கான காரணம் அவர் வந்து அவருக்கு என்ன உண்மைப்படுதோ பவர்ல இருக்கவங்கள நம்ம கேள்வி கேட்கணும், பவர்ல யார் இருக்காங்களோ அவங்களை கொஸ்டின் பண்ணணுன்றதுல அவர் நேர்மையா செயல்பட்டு வராரு அப்படின்ற பார்வை தான் ராஜ்தீப் சர்தேசாய் நோக்கி இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நபர்களுக்கு இருக்கு. அது பாஜக ஆதரவுப்பட்ட டெலிவிஷனாக இருந்தால் கூட அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆங்கர் அவருக்கு என்னன்னு சரின்னு படுதோ அதை வந்து அவருடைய ஷோல பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது தான் அவர் மீது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பார்வை. அவர் வந்து ஒரு ஷோவை நடத்துறாரு, அவருடைய டிபேட் ஷோவை நடத்திட்டு இருக்காரு. என்ன தலைப்புல அப்படின்னா, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டால arvind kejriwal கைது செய்யப்பட்டிருக்காரு, அவர் ரிமாண்ட் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே ஹேமந்த் சோரன் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காரு. சோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் என்ன, அதுவும் எலெக்ஷன் வர நேரத்துல arvind kejriwal கைது செய்யப்படுறாருன்னா இதுக்கு பின்னாடி அரசியல் பின்புலம் இருக்கா, பாஜக பயந்துட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்றாங்களா, இல்ல arvind kejriwal வெறும் சட்டத்தை மீறி இருக்கார் அப்படின்ற அடிப்படையில அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா அப்படின்றதுதான் மையமான பொருள். இந்த தலைப்புல பேசுவதற்கு congress தரப்புல இருந்து காங்கிரசினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் சுப்ரியா ஷினாட்டே அவங்க கலந்துக்கிட்டாங்க. ஆம் ஆத்மி பார்ட்டி தரப்புல பிரியங்கா கக்கர் கலந்துக்கிட்டாங்க. பாஜக தரப்புல ஷேசாத் பூனாவாலா அப்படிங்கிற ஒரு இளம் பாஜக அரசியல்வாதி அவர் வந்து கலந்து கொண்டார். இந்த டிபேட் தான் பேசு பொருளா மாறி இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த டிபேட்ல தொடர்ச்சியாக அவருக்கான வாய்ப்புகள்லாம் கொடுக்கப்படும் போது ஷெசாத் பூனாவாலா தொடர்ச்சியாக ராஜீவ் சர்தேசாயை அசிங்கப்படுத்துறது, மலினப்படுத்துறது, அவர் வந்து நேம் கால் பண்றது, அவரை பர்சனலாக நீங்க வந்து ஒரு கொலை, நீ வந்து எலக்ட்ரல் பாண்ட் சம்பந்தமான நியூஸை நீ வந்து போட்ட, நீ பேசுறது அப்படின்றதே வந்து ஒரு மோசமான இது, நீ எனக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி தொடர்ச்சியாக தனி மனித தாக்குதல்ல ஈடுபடுத்திட்டே இருந்தாரு. அவரை வசைப்பாடிட்டே இருந்தாரு. பிரச்சனையை பேசாம arvind kejriwal என்ன பண்ணிருக்காருன்றது பேசுறதை தாண்டி பர்சனலாக ராஜீவ் சர்தேசாயை தொடர்ச்சியாக அவர் சீண்டிக் கொண்டே இருந்ததுதான் சலசலப்பு ஏற்படுத்துச்சு. உடனடியாக ராஜீவ் சர்தேசாய் நீங்க வந்து என்கிட்ட மிரட்டுறது, என்கிட்ட ரூடா பேசுறது, என்ன இழிவுபடுத்துறதுக்கு பேசுறது அப்படின்றது அதற்கான நேரமோ இடமோ இந்த ஷோ கிடையாது, அண்ட் அதை என்னால அனுமதிக்கவும் முடியாதுன்னு சொல்லி கட் பண்றாரு. திரும்ப அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் வந்து ஷெசாத் பூனாவாலா கடுப்பாகிறார். அதாவது நீங்க வந்து ரெண்டு பேரை வச்சிருக்கீங்க, ஆம் ஆத்மி தரப்புல இருந்தும் வச்சிருக்கீங்க ஆளு பிரியங்கா கக்கார் இருக்காங்க, congress தரப்புல இருந்து சுப்ரியா ஷ்ரினாட்டே இருக்காங்க, பாஜக தரப்புல இருந்து பேசுறதுக்கு நான் மட்டும் தான் இருக்கேன், ஷெசாத் பூனாவாலா மட்டும் தான் இருக்கேன், இன்னொரு ஆளை நீங்க கூப்பிடல, இதுவே வந்து ஒரு பயாஸ் இருக்குன்னு சொல்றாரு. உங்ககிட்ட நேர்மை கிடையாது, நீங்க ஒரு உண்மையை உங்களால கேட்க முடியாது, ஃபேக்டை கேட்க முடியாது, தொடர்ச்சியாக திரும்ப அவரை பர்சனல் அட்டாக் பண்றாரு. அதையும் ராஜீவ் சர்தேசாய் கட் பண்றாரு, அவரை மியூட் பண்றாரு, அவர் பேசுறதை மியூட் பண்றாரு. இப்படியே நடந்துட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4 முறை 5 முறை தொடர்ச்சியாக ஷெசாத் பூனாவாலா பேசும் பொழுது தனி மனித தாக்குதலில் ஈடுபட்டதுனாலையும் பர்சனலாக ராஜ்தீப் சர்தேசாயை அசிங்கப்படுத்திட்டு இருக்குது. பிரச்சனையை பேசாம சம்மந்தம் இல்லாம ரூடா ஒரு திமிரோட நாங்க வந்து ஆளுங்கட்சியாக இருக்கோம், நாங்க என்ன வேணா பண்ணுவோம், என்ன எக்ஸ்டென்ட் வேணா போவோம், யாரை வேணா எப்படி வேணா பேசுவோம்னு பாஜகக்கே இருக்கக்கூடிய மென்டாலிட்டியில ஷெசாத் பூனாவாலா பேசும்பொழுது அவரை அப்படியே ஆஃப் பண்ணிடுறாரு. கிட்டத்தட்ட ஒரு 4 முறை 5 முறை வாய்ப்பு கொடுத்து ஷெசாத் பூனாவாலா பேசும்பொழுது ராஜ்தீப் சர்தேசாய் அதை கட் பண்ணிட்டாரு. அதாவது நீ ஒட்டுமொத்த இந்திய ஊடகமும் ஒட்டுமொத்தமாக நேஷனல் டெலிவிஷனே அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கும்போது ராஜ்தீப் சர்தேசாய் இதை செஞ்சிருக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்க விஷயமாக தான் நம்ம பார்க்கிறோம். யாரா இருந்தாலும் நம்மளுடைய சுயமரியாதை கேள்வி கேட்கும் பொழுது நம்மளோட ஷோல உட்காந்து நம்ம கிட்டே அந்த நக்கலா பேசும்போது அவருக்கு அந்த பிளேஸை வந்து காமிக்கணும் அப்படின்றதை Rajdeep Sardesai வந்து காட்டியிருந்தாரு. அவரை தொடர்ச்சியாக ஆஃப் பண்ணார். அதாவது ஒரு வாட்டி பேசிட்டு அவர் ஓவரா பேசிட்டாரு, உங்களோட வாய்ப்பு மறுக்கப்படுதுன்னு அவர் ஒரு வாட்டி பண்ணல, தொடர்ச்சியாக ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பண்றாரு, செகண்ட் டைம் பண்றாரு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 முறை 5 முறை தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுத்துட்டு நீ மரியாதையோட பேசுனா நீ பேசுவ அப்படின்னு ரெண்டாவது வாய்ப்பு கொடுக்குறாரு. மரியாதை எல்லாம் பேசுறாரு, கட் பண்றாரு. திரும்ப மரியாதையா ஒழுங்கா பேசுங்க அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கொடுக்குறாரு. அப்பயும் ஒரு தனி மனித தாக்குதல் ஈடுபடுறாரு, திரும்ப கட் பண்றாரு. திரும்ப மரியாதையா டீசெண்டா பேசணும்னா பேசுங்க, இல்லைன்னா பேசாதீங்கன்னு சொல்லி திரும்ப வாய்ப்பு கொடுக்குறாரு. திரும்ப ஒரு மரியாதை குறைவாக பேசுறாரு, திரும்பவும் கட் பண்றாரு. இப்படி 4 முறை 5 முறை தொடர்ச்சியாக பாஜகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் ஷெசாத் பூனாவாலா அசிங்கப்பட்டிருக்காரு. அதாவது ஒரு தேசிய ஊடகத்துல. அதுக்கப்புறம் அவர் வெளியே அமைச்சாரு. கடைசியாக ராஜீவ் சர்தேசாய் வந்து சொல்லியிருப்பாரு, நீ வந்து ஸ்கூல் படிச்சுட்டு ஸ்கூல்ல வாயில சிக்லெட் போட்டு ஸ்கூல் போயிட்டு இருந்த காலகட்டத்துல இருந்து நான் அந்த ப்ரொஃபஷன்ல இருக்கேன், எனக்கு வந்து நீ எப்படி கேள்வி கேட்கணும், எப்படி இந்த ஷோவை நடத்தணும் நீ எனக்கு சொல்லி தர தேவையில்ல அப்படின்னு, நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டரான்ற அளவுல ராஜீவ் சர்தேசாய் அந்த டிபேட் வந்து முடிச்சிருப்பாரு. இதற்கு தான் ராஜீவ் சர்தேசாய்க்கு ஆதரவாக பலரும் வந்து தங்களுடைய குரலை கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஷோல ஒரு ஆங்கரை பேச விடுறது, அவருக்கு மரியாதை கொடுக்கறது அப்படின்றது ஒரு நேச்சுரலா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். மரியாதை கொடுத்து ஆகணும். அது இல்லாம அவர்களை தனி மனித ரீதியாக பேசுறது, அவருடைய பொலிட்டிக்கல் ஒப்பீனியன் கூட அதை இழுத்து வம்பு பண்ணுவது, கேலி பேசுவது, அதை அசிங்கப்படுத்துவது அப்படின்றது தொடர்ச்சியாக பாஜகவுக்கு வாடிக்கையாக இருக்கு. இனஃப் is enough, இது வரைக்கும் பொறுத்தது போதும், இனிமே இப்படியான நபர்களை தொடர்ச்சியாக ஓரம் கட்டுவோம் அப்படின்றதை பலரும் தெரிவிச்சுட்டே வராங்க. ஷெசாத் பூனாவாலும் ஒரு பக்கம் போய் என்ன வந்து அவர் ஒதுக்கிட்டாரு, எனக்கு வாய்ப்பே கொடுக்கல, ஃபேக்ட்ஸை வந்து அவரால் பேர் பண்ணிக்க முடியல, நான் வந்து உண்மையை பேசினால அவர் பொறுத்துக்க முடியல, பாஜக ஆதரவு நிலைப்பாடு எடுத்தனால அவரால் பொறுத்துக்க முடியலன்னு சொல்லி இனிமே நீங்க வந்து இப்பெல்லாம் ஏமாத்த முடியாது, ஜேர்னலிசம்ன்ற பேர்ல வந்து பாஜகவை கேள்வி கேட்கறதெல்லாம் ஏமாத்த முடியாது அப்படின்ற கருத்தை வந்து அவர் முன் வச்சிருக்காரு. இந்த விவகாரத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு முக்கியமான விஷயம் தான் ஞாபகம் வருது. இந்தியா கூட்டணி உருவான சமயத்துல ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. சங்கி ஆங்கர்ஸ் இருக்கக்கூடிய ப்ரோக்ராம் எதையும் நாங்கள் அட்டன் பண்ண மாட்டோம், அவருடைய நிகழ்ச்சியில கலந்து கொள்ள மாட்டோம்னு ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த லிஸ்ட் என்ன அப்படின்னா, பிரைம் டைம் டிபேட் சேனல்ல நேஷனல் டெலிவிஷன்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஆங்கர்ஸ் அதித்தி தியாகி, அமன் சோப்ரா, அமித் தேவ்கன், ஆனந்த் நரசிம்மன், arnab goswami, அசோக் ஸ்ரீவத்சவ், சித்ரா திரிபாதி, கௌரவ் சவந்த், நவிகா குமார், பிரச்சீப் பிரசார், ரூபிகா லியாக்கத், ஷிவ் அரூர், சுதிர் சௌத்ரி, சுஷாந்த் சின்ஹா, இந்த மாதிரியான ஆங்கர்ஸ் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் நாங்கள் வந்து கலந்து கொள்ள மாட்டோம்ன்ற அறிவிப்பை முதல்ல வந்து இந்தியா கூட்டணி வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்தியா கூட்டணி எல்லாம் ஃபார்ம் ஆகி ஃபர்ஸ்ட் மீட்டிங்கா நடந்திருந்த சமயத்துல இந்த லிஸ்ட்டை வந்து அமைச்சிருந்தாங்க. உடனடியாக ஊடகங்களை புறக்கணிக்கிறதா congress, பேசாதா அப்படின்ற மாதிரியான கேள்வியெல்லாம் முன்வைக்கும் போது இவங்க இந்த தேசத்தை சீரழிச்சதையே நாட்டை கெடுத்ததுல ஒரு முக்கியமான ரோல் இந்த ஆங்கர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இருக்கு. நேஷன் வான்ஸ் நோன்னு ஒரு காலத்துல கத்திட்டு இருந்த arnab goswami இன்னைக்கு எப்படி ஒரு பாஜகவினுடைய அடிவரடியாக, பாஜகவினுடைய ஏவலாட்களாக எப்படி இவங்கெல்லாம் மாறி போயிருக்காங்க. இன்னைக்கு arnab goswami என்ன பேசிட்டு இருக்காரு, இப்ப நம்ம சொன்ன இந்த சிவரூரா இருக்கட்டும், இன்னும் பல ஆங்கர்ஸ் இவங்க விட்டுட்டாங்க, ரவிசங்கர்னு ஒருத்தர் இருக்காரு, அவரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பாஜகவினுடைய குரலாக பாஜக என்ன பேசணுமோ அதை பேசுகிறவர்களாக இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஆன்டி இண்டியன் அர்பன் நக்சல் வந்து யாரோ ஒருத்தர் சொல்ல வேணாம், நேரடியாக அந்த ஆங்கர்ஸே வந்து நீ கேள்வி கேட்டுருவாங்க. நீங்க பாஜகவுக்கு எதிராக ஒருத்தவங்க வந்து பேசிட்டாங்க அப்படின்னாலே நீ தேச விரோதி, பாஜகவுடைய ஸ்போக்ஸ் பர்சனோ இல்ல பாஜகவுடைய ஆட்களோ சொல்ல தேவையில்ல, இந்த ஆங்கர்ஸே செய்யற வேலையை தான் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருந்தாங்க. அண்ட் ஒட்டுமொத்தமாக நீங்க பாஜகவுடைய ஸ்போக்ஸ் பர்சன் எல்லா இடத்துலையும் எப்படி அப்ரோச் பண்றாங்க, எந்த ஈவெண்ட்டுக்கு போனாலும் எப்படி அப்ரோச் பண்றாங்கன்றதெல்லாம் நம்மளால ஈஸியா அனலைஸ் பண்ண முடியும். ஒரு 4-5 டாக்டிக்ஸ் தான் வச்சிருக்காங்க. அவங்களுடைய மாடல் என்ன, இப்போ எப்படி பேசுவாங்க. நம்ம தமிழகத்தை கூட நம்ம ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு பேஷண்ட் வேற அட்மிட் ஆயிருக்காரு மணிகண்டன். இனிமே வந்தா நான் தமிழ்நாட்டுல நான் வந்துட்டேன்டா, வெற்றி கொண்டானுக்கு எதிராக நான் வந்துட்டேன், இனிமே விட மாட்டேன்னு அவர் வந்து புது பேஷண்ட் வந்து ஒருத்தர் அட்மிட் ஆயிருக்காரு. பட் யூஸ்வலா இவங்களுடைய பேட்டர்ன் என்னவா இருக்கும், என்ன பேசுவாங்க அப்படின்றத நம்ம இவ்வளவு ஆண்டு காலமாக நம்ம டிபேட்ஸ்ல பார்த்துட்டே தான் வரோம். ஒரு 4-5 டாக்டிக்ஸ் தான் இருக்கும். ஒன்னு வந்து என்னன்னா, நம்ம ஒரு கேள்வி கேட்டா நம்ம அசர்ற மாதிரியான ஒரு பதிலை வந்து சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப அஸ்வத்தமன் அவர் வந்து திருவண்ணாமலையில கேண்டிடேட்டா அறிவிக்கப்பட்டிருக்காரு, பாஜகவினுடைய வேட்பாளராக எம்பி சீட்டுக்கு வந்து நிக்கிறாரு. இவர் வந்து ஒரு டிபேட்ல இருப்பார். அந்த டிபேட் வந்து பெட்ரோல் விலை சம்பந்தமான ஒரு டிபேட். பெட்ரோல் விலையெல்லாம் உயர்ந்துருச்சு, நீங்க எப்படி இது பாஜக தொடர்ச்சியாக ஏத்திட்டே போதே, விலை ஏத்திட்டே போதே, எப்படி மக்கள் வந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளா இருக்கு, மக்கள் எப்படி சமாளிப்பாங்க, ரொம்ப இந்த எக்ஸ்பென்ஸ் வந்து ஜாஸ்தி ஆயிட்டே போயிட்டு இருக்கேன்னு நம்ம புதிய தலைமுறையில ஒரு டிபேட் நடந்துட்டு இருக்கும். அந்த டிபேட்ல அவர் வந்து சொல்லுவாரு, 10 ரூபாய் ஜாஸ்தி ஆகுது, 20 ரூபாய் ஜாஸ்தி ஆகுது, இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு பெரிய சுமையெல்லாம் இருக்காது. இன்னைக்கு நான்லாம் வந்து பட்ஜெட் போட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் பைக்லாம் யூஸ் பண்றேன், நான் போய் ஒரு 10 ரூபா ஜாஸ்தியாக வருதுல எனக்கு ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. அப்ப அவர் சொல்லுவாரு, இல்ல நீங்க போட்டீங்க பரவாயில்ல, இன்னைக்கு கொளுத்து வேலைக்கு போறவங்க, அன்றாடம் காட்சிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களாம் எப்படிங்க சமாளிப்பாங்க, இது வந்து மாசத்துல ஒரு பெரிய அமௌண்ட்டா இருக்குமே, எப்படி மக்கள் இதெல்லாம் பேர் பண்ணிப்பாங்கன்னும் பொழுது நம்ம இப்படில இருந்து ஆரம்பிச்சாதான் பெட்ரோல் இதெல்லாம் தாண்டி நம்ம வந்து ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ்க்கு போவோம், வேற வழியில நம்ம எப்படியாவது மாற்று சக்தியை நம்ம அப்பதான் கண்டுபிடிப்போம், அதுக்கு உத்வேகப்படுத்துறதுக்கு தான் பெட்ரோல் விலையை ஏத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதுல வந்து அந்த ஆங்கரே வந்து மிரண்டுருவாரு, என்னென்ன சொல்றீங்க பாருங்க, நான் வந்து ஒரு பெட்ரோல் விலை ஏறி போச்சுன்னு கேட்டதுக்கு நீங்க என்னங்க மாற்று சக்திக்கெல்லாம் போயிட்டீங்க, பெட்ரோல் விலை ஏங்க ஏத்துனீங்க, அதை கட்டுக்குள்ள வைக்க வேண்டியதானு ஒரு கேள்வி கேட்டதுக்கு அவரே சிரிச்சிருவாரு கடைசியா. சோ இதுதான் வந்து நம்ம ஒண்ணு யோசிச்சா நம்ம அசர்ற மாதிரி பதில் சொல்றது, இப்படி ஒண்ணு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து கூச்சமே இல்லாம ஃபேக் நியூஸை எந்த இடத்துல வேணா உட்காந்துட்டு எப்படி வேணா பேச வேண்டியது, கூச்சமே இல்லாம ஃபேக் நியூஸ் வந்து பரப்புவாங்க. ஒருத்தர் வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்துச்சு, அதுல வந்து பாகிஸ்தான் ஜெயிச்சதுக்கு வந்து இந்தியர்கள் எல்லாத்தையும் கொலை பண்ணிட்டாங்க, ஒரு நிறைய பேர் வந்து கலவரம் பண்ணிட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்கன்னு ஒரு டிபேட் ஷோல உட்காந்து பச்சையா வந்து போய் சொல்லுவாரு. நம்ம வந்து என்ன செய்தி வேணா எடுத்துக்கலாம், எல்லா செய்திலையும் கொஞ்சம் கூட எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் எந்த ஒரு கூச்ச சுபாவமும் இல்லாமல் நேரடியாக உட்காந்து பச்சையா வந்து போய் சொல்லிட்டு இருப்பாங்க. ஓப்பனா மீடியால வந்து பச்சையா போய் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் நமக்கு வந்து டாஸ்க சொல்லிடுவாங்க, அவங்க ஏதாவது ஒரு பொய்யை பரப்பிட்டு அது பொய் இல்லைன்னு வந்து நீங்க நிரூபிங்க, இவர் வந்து நிரூபிக்கட்டும், ஆப்போசிட் இருக்கக்கூடிய பெரியார் வந்து நிரூபிக்கட்டும், கம்யூனிஸ்ட் வந்து நிரூபிக்கட்டும், Congressல இருக்கவங்க வந்து நிரூபிக்கட்டும், நான் சும்மா வந்து சொல்லிட்டு போயிடுவேன், அவ்வளவுதான். என்னுடைய நோக்கம் வந்து உண்மையை சொல்றதெல்லாம் கிடையாது, நான் வந்து எதையாவது ஒண்ணு பேசிட்டு போயிடுவேன், அது உண்மையா பொய்யா நீங்க கண்டுபிடிச்சு வந்து சொல்லுங்க அப்படின்றவாங்க.
இது வந்து ஒரு டாக்டர்ஸ். அதுக்கப்புறம் நம்ம அசர மாதிரி பதில் சொல்றதுல இன்னொன்னு ஒண்ணு மறந்துட்டேன். ரமேஷ் சேதுராமன் ஒருத்தர், நம்ம கனகராஜ் அவர்கள் சிபிஎம்ல அவங்க கேட்டிருப்பாங்க, சாவர்கர் என்ன பண்ணிருக்காரு, இந்தியாவுக்கு சுதந்திரத்திற்காக சாவர்கர் செய்த ஒரு தியாகம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, சாவர்கர் சுதந்திரம் வேணான்னு கேட்டாரா? இந்தியாவுக்கு அவரும் சுதந்திரம் கேட்டார்ல, என்ன வேணான்னு என்ன தடுத்தாரான்னு ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு. அதாவது சுதந்திரத்திற்காக உங்க கான்ட்ரிபியூஷன் என்னப்பா, RSS என்ன செஞ்சிருக்கு, RSS இதை பண்ணிருக்காங்க, RSS சுதந்திர போராட்டத்திற்காக இதை பண்ணிட்டாங்க RSS, ஒரு விஷயத்த சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு வந்து RSS வந்து சுதந்திரம் வேணான்னு சொன்னிச்சா, சாவர்கர் சுதந்திரம் வேணான்னு சொன்னார், அப்ப இதுவே பெரிய கான்ட்ரிபியூஷனா? இப்படி வந்து நம்மளை வந்து அப்படியே போட்டு நம்ம அசர்ற மாதிரியான பதில தான் இந்த நம்மளுடைய பாஜகவினுடைய பேச்சாளர்கள்ன்ற பேர்ல வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஃபேக் நியூஸை பரப்புறது, சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கிறது, அது இல்லாம ட்ரிகர் பண்ற மாதிரி எதிரில் இருக்கக்கூடிய நபர்களை ட்ரிகர் பண்ண வேண்டிய பேச்சுக்களை எல்லாம் பேசுறது. திருமுருகன் காந்தி தொடர்ச்சியாக பல்வேறு ஊடக நிகழ்ச்சிகள்லாம் கலந்துட்டு இருந்தாரு. அவரை வந்து டேனியல் காந்தின்னு சொல்லி ப்ரோவோக் பண்றது. அவர் திருமுருகன் காந்தியா இருக்கும்போது தொடர்ச்சியாக டேனியல் டேனியல்னு பேசி அவரை இதோ வேற மாற்று மதத்தை சேர்ந்தவர், அவர் வந்து இந்து மதத்தை அழிப்பதற்காக இந்து மத பேரை வைத்துக் கொண்டு இன்னைக்கு எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காருன்ற வகையில அவரை ட்ரிகர் பண்ணி அவரை கடுப்பேத்துறது. இப்ப நம்ம திரும்ப கடுப்பா ஏதாவது பேசிட்டாங்க அப்படின்னா உடனடியாக ஆன்டி இண்டியன், அர்பன் நக்சல்னு பேசுறது. இப்படிதான் இவ்வளவுதான் பாஜகவினுடைய ஒட்டுமொத்தமாக அவங்க மாடல் என்ன, அவங்க போய் எப்படி ஊடகங்களை அப்ரோச் பண்ணுவாங்க, டிபேட்ஸ்ல என்ன பேசுவாங்கன்னா இந்த கருமத்தை தான் மாத்தி மாத்தி சுத்தி சுத்தி அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அதை தாண்டி மக்களுக்கான கருத்து, மக்கள் பக்கம் நின்று மக்களுடைய நியாயம் என்ன அப்படின்றத பேசவே மாட்டாங்க. இல்லாத ஒரு கருத்தை இருப்பதாக சொல்லி மக்களிடம் திணிக்கிற வேலையை தான் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பாஜகவுடைய பேச்சாளருக்கு தேசிய அளவுல செருப்படி நம்ம ராஜ்தீப் வந்து கொடுத்திருக்காரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து எந்த மீடியாலையும் வந்து பாஜகவுடைய ஸ்போக்ஸ் பர்சன்லாம் வந்து பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து எல்லா ஊடகமும் வந்து பெரியாரிஸ்டுகளாக, அம்பேத்கரிஸ்டுகளாக, கம்யூனிஸ்டுகளாக இருக்காங்க, திமுக ஆதரவு நபர்களாக இருக்காங்க. அதனால பாஜகவுடைய பேச்சாளர்கள் யாரும் இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்ற உத்தரவை வந்து பாஜக பிறப்பித்திருக்கு. அப்புறம் வந்திருக்க நபர்கள் எல்லாரும் வலதுசாரி, அரசியல் விமர்சகர், நடுநிலையாளர், பொருளாதார நிபுணர், இப்படிதான் வந்து இவங்கெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. பேசுற கருத்து எல்லாமே குப்பை மட்டும்தான். அண்ட் இந்த விவகாரத்தை பார்க்கும்போது நம்ம பார்க்குற முக்கியமான விஷயம் அப்படின்றது, தேசிய அளவுல இன்னைக்கு ஊடகங்களை பாஜக கட்டுப்படுத்திட்டு இருக்கிறத நம்ம நேரடியாக பார்க்கும் பொழுதும் அரிதிலும் அரிதாக இந்த மாதிரி Rajdeep Sardesai மாதிரியான ஆங்கர்ஸாம் இருக்கிறது நமக்கு கொஞ்சம் தைரியத்தை கொடுக்குது. ஒரு நியாயத்தை கேட்பதற்கு இப்படிப்பட்ட நபர்களும் இருக்காங்க அப்படின்றதை சுட்டி காட்டுது. கடைசியா அந்த ப்ரோக்ராமர் Rajdeep Sardesai ஒரு நியாயமான பேச்சாளர்கள், மக்களை மதிக்கக்கூடிய பேச்சாளர்கள், ஆங்கர்ஸை மதிக்கக்கூடிய பேச்சாளர்கள் பாஜக இருந்து வந்து பேசணும், இப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருப்பாரு. அப்படிப்பட்ட நபர்கள் கடல்ல இல்லை அப்படின்றதுதான் நம்மளுடைய கருத்து. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.